R S S உடைய நூற்றாண்டு ராதாமா சொன்னாங்க, மங்கை சொன்னாங்க. என்ன செய்ய போறோம் பாருங்க. நூற்றாண்டுனா எப்படிங்க நடக்கணும்? ஒரே அமளி துமளி. ஒரு சாதாரண ஆண்டு விழா நடத்துறான் ஒரு கட்சிக்காரன், பத்தாயிரம் சேர உடைச்சு இல்ல, எப்படி நடக்கணும்? அதுதான் பழக்கம். ஒரு ஒரு லட்சக்கணக்கான மக்கள் சேர்ந்தாங்கன்னா ஒரே பந்தா காட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஒரே கேமரா கேமரா அது இது ஆட்டம் பாட்டம் கொண்டாடி இப்படித்தானே இருக்கணும். ஆனா இந்த ஆள் நம்ம ஆட்கள் பாருங்களேன், அவங்க ஆல் இந்தியா லெவல்ல போற மண்டையை குறைஞ்சிக்கிறாங்க. அஞ்சு வருஷமா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாங்களாம் இப்ப எங்க நிகழ்ச்சிக்கு போறச்ச பைட்டுக்கு போறச்ச கேட்பாங்க, என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொன்னோம். ஆனா எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணாங்க, சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படுத்தும் ஐந்து திட்டங்களை முன்வைத்தார்கள். அதுக்கு பேரு பஞ்ச பரிவர்த்தன். இதான் ஏன் செய்யணும். எப்ப சொல்றாரு? போன விஜயதசமி விழால பரம் பூஜனிய சரசங்கசாலக் டாக்டர் மோகன்ஜி பாகவத் நாக்பூர் நடக்கக்கூடிய பெரிய நிகழ்ச்சியில மேடையில சொல்றாரு, நாம் எல்லாம் ஐந்து விஷயங்களை குடும்பமாக ஒன்றிணைந்து மாற்றத்தை ஏற்படுத்துவோம். ஐந்து விஷயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நம்ம குடும்பத்துல பண்ணணும், நம்ம மனைவி பண்ணணும், நம்ம அம்மா பண்ணணும், நம்ம அப்பா பண்ணணும், நம்ம குழந்தைங்க பண்ணணும். பண்ண பிறகு சமுதாயத்தை போய் சொல்ல போறோம். எப்ப சொல்ல போறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமிக்கு பிறகு சொல்ல போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜயதசமியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமிக்கு நாம பயிற்சி பண்ணுவோம். என்னங்க இந்த அஞ்சு விஷயம்? ஒண்ணுத்துக்கு பேரு ஹிந்து குடும்ப பிரபோதன், ஹிந்து குடும்ப நல மேம்பாட்டு திட்டம் அப்படி வச்சுப்போமே. ரொம்ப சிம்பிளா விஷயம். ஆனா அது என்னது? வீட்டுல வாரம் ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து உக்காந்துட்டு ஒரே நேரத்துல ஹோட்டல்ல போக கூடாது, வீட்டுல சமையல் செஞ்சு சாப்பிடணும். எவ்வளவு துரதிருஷ்டமாச்சு பாருங்க நம்ம நாட்டுல. ஏய் வீட்டுல சாப்பிடுங்கடா ஒன்னா சேர்ந்து அப்படி ஒரு இயக்கம் சொல்ல வேண்டிய துர்பாகிய நிலை. அப்போ சாப்பிடச்ச எல்லாரும் நவகிரகம் மாதிரி மொபைல் பார்த்துட்டு ஒவ்வொரு பக்கம் திரும்பிண்டு, இல்லைனாக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்னு டிவியில வரக்கூடிய ஏதாவது ஒரு அந்த என்ன ஒரு காலகட்டத்துல போடுறாங்களே நிகழ்ச்சிகள், அதை பார்த்துண்டு சீரியல்ஸ் பார்த்துண்டு அப்படி பண்ணக்கூடாது. அரசியல் பேசவே கூடாது. நமக்கு என்ன பிரச்சனை, எவன் வந்தா என்ன அப்படி இருக்கணும் மனசுல. சாப்பிடுற நேரத்துல குறைந்தபட்சம் கிரிக்கெட் பேசக்கூடாது. இன்னைக்கு பெரிய பிரச்சனையே கிரிக்கெட் தான். இவன் ஏதோ ஆடுற மாதிரி, ஐயோ அவன் போல் போட்டான்ப்பா, அவன் பாலிங் போட்டான்ப்பா, என்ன பாலியாங்கிறான். நமக்கும் தெரிய மாட்டேங்குது, அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது என்ன பால் அது. அப்படி பேசக்கூடாது. என்ன பேசணும்? நம்ம அப்பா அம்மா பத்தி சொல்லணும், நம்ம தாத்தா பாட்டி பெருமைகள் சொல்லணும், நம்ம குடும்ப பெருமையை சொன்னோம். சுவாமி விவேகானந்தர் சொல்லுகின்றார், எந்த இடத்திலே குடும்ப பெருமை இல்லையோ அந்த இடத்தில் தேச பெருமை வர முடியாது. அப்ப குடும்ப பெருமை ஏற்பட வேண்டுமே. அப்ப நம்ம குடும்பத்தின் பெருமைகளை சொல்ல வேண்டும், பேசணும், எல்லாரும் பேசணும்.
நம்மளோட மூதாதையர்களை பத்தி சொல்லணும், நம்ம குலதெய்வ வழிபாட்டை பத்தி சொல்லணும், நம்ம குலதெய்வ விசேஷத்தை பத்தி சொல்லணும், நம்ம பண்டிகைகளுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்லணும். அதோட சேர்ந்து வாரம் ஒரு நாள் நார்த் ஃபுல்லா இந்த காட்சியை பார்க்கலாம், சவுத்துல பழக்கமே கிடையாது. வாரம் ஒரு நாள் குடும்பத்தோடு எல்லாரும் இணைந்து கோவிலுக்கு சென்று சாமி தொழுது வர வேண்டும். ஐயா, என் பையன் ஐடியில இருக்கான், he don't come, he will not come for temples and all அப்படி அப்பா சொல்லுவாரு. நாலு அப்பா அப்பா வேண்டாம் பையனை வரமாட்டேன்னு சொன்னா அப்புறம் என்ன நீ அப்பா இல்ல கேட்கணுமா வேணாமா? அப்போ குடும்பத்தோட கோயிலுக்கு போறது இருக்குல்ல, அது கூட ஹிந்து குடும்ப பிரபோதனம். இதெல்லாம் சேர்ந்தது ஹிந்து குடும்ப பிரபோதனம். இது ஒண்ணு மாற்றத்துக்கு ஒன்று. இரண்டாவது மாற்றம் சமுதாய நல்லிணக்கம். உடனே சமுதாய நல்லிணக்கம் நமக்கு என்ன தோணுது? நாம எல்லாம் சேர்ந்து ஜாதி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு அவங்க வீட்டுல போய் சாப்பிடுறது, அவங்க நம்ம வீட்டுல போய் சோறு போடுறது, அது நடக்கட்டும். அன்றாட வாழ்வில் சமுதாய நல்லிணக்கம் எப்படி? நம்ம வீட்டுல குப்பையெல்லாம் போட்டு வாசல்ல வச்சிடுறோம். அந்த குப்பையெல்லாம் எடுத்து போறதுக்கு ஒரு துப்புரவு தொழிலாளி வராரு. வாரம் ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கலாம் தானே அவருக்கு. ஏப்பா உன் குழந்தை குட்டிலாம் இருக்கா, படிக்கிறாங்களா, என்ன செய்யறாங்க அப்படி கேட்கலாம் தானே. ஏன் அன்பு தானேங்க பிரதானம். கேப்ல போறோம், ஆட்டோல போறோம், மூணு போகணுமா காசு கொடுக்குறோங்கிறதுக்காக. அந்த முன்னாடி ஆட்டோ ஓட்டுறாரு, கேப் ஓட்டுற டிரைவரை, ஏன் பாரு குழந்தை குட்டி இருக்காப்பா, நல்லா இருக்கியா, நல்லபடி கவனிச்சுக்கிறியா, காசெல்லாம் பத்திரமா அவங்களுக்கு செலவு பண்றியா இல்ல போட்டுறியா எல்லாத்தையும் அப்படி கேட்கலாம் தானே. யாரும் நல்லவன் கேட்டா தானே திருப்ப மாற்றம் வரும். அதுலதான் நம்ம கஷ்டம் இருக்கா? வாயில பேச போறோம், காசெல்லாம் தர வேண்டாம். எனக்கு பொசசிவ்னஸ் பாக்கெட்ல தான் இருப்பேன் எப்பவுமே, வாயில இருக்காது இல்ல, வாயில கேட்கலாம் தானே, என்ன கஷ்டம் இருக்கு? அப்படி நம்ம நல்ல விஷயங்களை நல்லவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுதல், சுற்றி இருக்கிற மக்களை அன்போடு பார்த்தல், அன்போடு பழகுதல், அதுதான் சமுதாய நல்லிணக்கம் அன்றாட வாழ்வு. இது ரெண்டாவது. மூணாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பரியாவன் அப்படி சொல்றாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்புனா என்ன? உடனே நமக்கு மனசுல தோணுது பிளாஸ்டிக் ஃப்ரீ ஹோம். அது ரெண்டாவது மரம் நட வேண்டும் அப்படி சொல்லுவோம். மரம் நடணும், என்ன மரம் நடணும் தெரியுமா நமக்கு கேட்காவது? நாட்டுல பறவைகளே போச்சு ஐயா, சென்னையில எல்லாம் மொபைல நோண்டி நோண்டி அதெல்லாம் சாவச்சிட்டோம். அதோடு சேர்ந்து அது ஏன் போச்சு நம்மளை விட்டு அப்படின்னா, அதுங்க சாப்பிடறதுக்கு பழமே இல்லை. நான் பழத்தை தான் பன்னெண்டாயிரம் கோடி சைனால இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் வருஷத்துக்கு. அப்போ பழ மரங்கள் நடணும். அந்த காலத்தை நாமெல்லாம், நீங்கெல்லாம் பண்ணிருக்கீங்களா இளைஞர்கள் தெரியாது, எங்களை மாதிரி ஆட்கள்லாம் அந்த காலத்தை, இது முன்னாடி ஜெனரேஷன்ஸ் எங்களை விட ஜாஸ்தியா மணிஞ்சி கண் கனகராஜ் எல்லாம் பண்ணிருப்பாங்க. ரோட்ல போயிட்டே இருந்தா பழம் தொங்கும், கல்லு விட்டு அடிப்போம் பழம் விழுமான்ட்டு. இப்ப கல்லும் கிடையாது, பழமும் கிடையாது. ஏன்னா கல்லெல்லாம் அரசியல்வாதி எடுத்து போயிட்டான் வேற நேரத்தை அடிக்கிறதுக்கு.
அப்படி பழமரங்கள் நடணும். மூணாவது விஷயம், நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாக்க நல்லா இவ்வளோ பெரிய டம்ளர் நிறைய தண்ணி கொடுப்போம். வந்த உடனே நம்ம பண்பாடு, தமிழர் பண்பாடு வச்சுப்போம். அவன் வரவன் என்ன செய்யறான், இப்பெல்லாம் அப்படி சிப் பண்ணிட்டு வச்சிருவான். அந்த தண்ணி ஃபுல்லா வேஸ்ட். அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கு மறுபடியும் ஒரு அரை தண்ணி வேஸ்ட். அப்ப நீர் நிர்வாகம் பஞ்ச பரியா சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ஒண்ணு. நல்ல வீட்டுல வந்து இப்பெல்லாம் புது பழக்கம் பெரியவங்களுக்கு, அவங்களும் போயிட்டாங்க அந்த காட்சிக்கு. நல்லா பாத்ரூமுக்கு போன உடனே வானத்துலயும் தண்ணி கொட்டணும், இப்படியும் மேலேருந்து ஊத்தும், அதுக்கு போய் ஷவர்னு பேரு. அன்சைன்டிபிக், பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு கெடுதல். ஆனா அது கூட சமுதாயத்துக்கு தெரியாது, இளைஞர்களுக்கு தெரியாது. வாரம் ஒரு நாள் அதுக்கு லீவ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஷவர் பாத் எடுக்கக்கூடாது, மாறியா பக்கெட்ல வச்சுக்கணும், மக்கில் எடுத்து ஊத்தி குடிக்கணும். குறைந்த நிமிஷம் வாரத்துக்கு ஒரு நாளா பண்ணியா அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் நீர் பாதுகாப்பு, நீர் நிர்வாகம். ஃபெஸ்டிவல்ஸ், மேரேஜஸ் எங்கேயா போனாக்க எங்க போனாக்க கையில ஒரு தட்டை கொடுத்துருவான். தட்டை அப்படியே ஒவ்வொரு இடமா போவோம். அவன் ஒவ்வொரு சாப்பாடா போடுவான் அதுல. அதுக்கப்புறம் நான் வந்து எங்க ஜாஸ்தி கிடைக்காம போயிடுவோம், எக்ஸ்ட்ரா வாங்கிப்போம். எல்லாத்தையும் போய் ரவுண்டு போயிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டா பாதி சாப்பாடு சாப்பிடுவோம், வயிறு முட்டிடும், மீதி வேஸ்ட் குப்பையில கொட்டுவோம். ஐம்பத்தி ரெண்டு percent food wastage in Tamil Nadu during festivals and marriages ஒரு ஆர்டிகல் படிச்சேன் நான். ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் லட்சம் ரூபாய்க்கு சாப்பாடு பண்ணா ஐம்பத்தி ரெண்டாயிரம் சாப்பாடுக்கு ரூபாய் சாப்பாடு குப்பையில கொட்டுறோம். நேஷனல் வேஸ்ட் இல்லையா இது? அப்ப என்ன பண்ணணும்? தேவையானதை சாப்பிடணும், கேட்கணும், என்ன வேணுமா? உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிடக்கூடாது, வாயு பிரச்சனை வேண்டாம்னு சொல்ல பழகணும். அவனு போடாம இருக்கணும். கேட்கணும், வேணுமா இனிப்பு வேணுமா அப்படி கேட்டுட்டு பரிமாறணும். தேவையான அளவு சாப்பிடணும், தேவையான அளவு மட்டும் சாப்பிடணும். இது உணவு நிர்வாகம். குழந்தைங்களுக்கு பழக்கமே கிடையாது. வீட்டை ஏசி ஆஃப் பண்ண மாட்டாங்க, ஃபேன் ஆஃப் பண்ண மாட்டாங்க, லைட் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அப்பா அம்மா ஆஃப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும். அப்ப அவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். எனர்ஜி சேவிங் கூட சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ஒண்ணு. இது மூன்றாவது பரியாவரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. நாலாவது ஒண்ணு, அதுக்கு பேர் ஸ்வா. கோச்சுக்காதீங்க, இங்க எல்லாம் பெரியவங்க, பெரிய பெரிய ஆட்கள். நான் கனகராஜ மணியும் ஜி விட்டுடுவேன், மற்றவங்க எல்லாம் சொல்லுங்க. மாத்ரு பாஷை, ஸ்வபாஷா. அதுல முதல் ஸ்வால முதல் வார்த்தை வந்து ஸ்வபாஷா. என்னுடைய மாத்ரு பாஷையில, என்னுடைய தாய் பாஷையில அஞ்சு நிமிஷம் அந்நிய ஆங்கில மொழி கலப்படம் இல்லாமல் என்னால் பேச முடியும் அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க கை தூக்குங்க. சவாஷ் சவாஷ் சவாஷ், உங்களுக்கெல்லாம் சவாஷ். ஆனா தயவுசெய்து அரை மணி நேரம் பேச பழகுங்க. நாங்க கேம்புக்கு உங்களை நிகழ்ச்சி பௌதி கூப்பிட்டு வரோம்.
மணியஞ்சி கனகராஜ சொன்னீங்கன்னா ரெண்டு மணி நேரம் பேசுவாங்க. நான் மணியஞ்சி ஆங்கிலமே கலக்காத அற்புதமான தமிழ் பலதெல்லாம் கேட்டதுனால நாங்களாம் ஏதோ பேசுறதுக்கு வந்தோம்னு நினைக்கிறேன் நான். ஸ்வபாஷா முதல் விஷயம். நான் ஒரு வீட்டுக்கு போனேன். பாஷையோட சிறப்பு தமிழ்நாட்டுல பாருங்க எப்படி இருக்கு. நல்ல பிராவிடன்ட் ஃபண்ட்ல பெரிய பொறுப்புல இருக்கிற அம்மா, சின்ன குழந்தை, நாலாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை. டேய் நாங்க போயிருக்கோம், அந்த குழந்தைய பார்க்கவும் போனோம் சேர்ந்து. டேய் பாத்ரூம்ல போய் பாத்திட்டு கம்முடா, பாத்ரூம்ல போய் பாத்திட்டு கம்முடா. அது தமிழா இங்கிலீஷாங்க? இது இங்கிலீஷும் கொலை தமிழும் கொலை. இதுதான் தமிழ்நாட்டு தமிழ். நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். அப்ப ஸ்வபாஷா எங்க போச்சுங்க நம்ம பாஷை? பா அண்ணன் சொன்னாரு, அறுபத்தி ஏழுல இருந்து திராவிடத்தினுடைய மாபெரும் வெற்றி தமிழை நாசமாக்கியது. ஈவே ராமசாமி சொன்னதை நாம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. தயவு செய்து மொபைல் எடுத்தா, ஏய் எங்க டா இருக்க, ஒய் எங் டிஏ எங்க டிஏ டா I R U K U இருக்க கேட்கறமா இல்லையா? எங்கடா இருக்க தமிழ கேட்கலாமா வேண்டாம்? கேட்டா I don't know to type in Tamil. கத்துக்கோ, என்ன பந்தா அது இல்ல? அதை தாங்க ஆசைப்பட்டான் அந்த ஆளு. கேட்ட யாராவது உண்மை? தமிழை ஆங்கிலத்திலே படிக்க வேண்டும் என்று விரும்பினான். அவன் வெற்றி பெறுகின்றான். நாம் தோல்வியை தழுவிக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, இப்ப முடிவெடுப்போம். இந்த பாரதி திருவிழாவிலே நான் மொபைல்ல ஏதாவது டைப் பண்ணி அனுப்பினேன்னா ஆங்கில வார்த்தை எழுத்திலே தமிழை அடிக்கவே மாட்டேன், தமிழை தமிழாக அடிப்பேன் என்று முடிவு செய்திட வேண்டும். தமிழ் தெரியலையா தயவு செய்து ஆங்கிலத்தை எழுதி தொலைங்க அப்படின்னு சொல்லணும் எல்லாரையும். ஆனா தயவு செய்து தமிழ் வார்த்தையை ஆங்கிலத்தில் ஆக்காதீங்க. துரோக சிந்தனை படைத்தவர்கள் வெற்றி பெறுவார்கள், நாம் தோல்வியை தழுவுவோம். அதை தான் விரும்பினான். இது ஸ்வபாஷா. ரெண்டாவது ஸ்வபூஷா. நம்முடைய உடைகள், நம்முடைய ஐடென்டிட்டி எதெல்லாம் அதெல்லாம் பாதுகாக்கணும். ஹிந்து ஐடென்டிட்டியை இழந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம உடைகள் மூலமாக அவற்றை மீண்டும் எடுத்திட வேண்டும். நான் பேண்ட் ஷர்ட் போடாதேன்னு சொல்ல, நம்ம உடை மேல மரியாதை வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். அதுல கௌரவம் இருந்திட வேண்டும். அதுக்கு ஸ்வபூஷா பேரு. மூணாவது ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேர் ஸ்வதந்திரம்னு பேரு. நாலாவது ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேர் ஸ்வதேசின்னு பேரு. காலையில எழுந்த உடனே சிங்கப்பூர் ஜிந்தாபாத், சிங்கப்பூர் ஜிந்தாபாத், ராத்திரியான அமெரிக்கா ஜிந்தாபாத், மெஸ்கிட்டோ ரெப்பரர். அப்ப எங்க சுதேசி? இந்து கடைகளிலே இந்து தயாரிப்புகளை எப்பொழுதும் வாங்குவோம். அப்படி ஒரு விரதம் எடுப்பதற்கு அதற்கு பேர் சுதேசி. நம்முடைய இந்து பொருளாதாரம் முன்னேறிட வேண்டும், அதுதான் சுதேசி. வா, ஒரு நாளைக்கு ஒரு முறை மோடி சொல்கின்றார், நம்முடைய பிரதமர் சொல்கின்றார், தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரு இளநீர் சாப்பிடுங்க, நம்முடைய விவசாயி முன்னேறுவான். நான் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஜூஸ் சாப்பிடுங்க, பாட்டில் ஜூஸ் இல்ல, ஜூஸ் ஃப்ரெஷ் ஜூஸ், அதை சாப்பிடுங்க. நம்ம நாட்டுக்கு மாசத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி லாபம் வரும்.
அது ஸ்வதேசி. அப்போ ஸ்வதேசிக்கு முக்கியத்துவம் தரணும். நம்ம நாட்டு பொருட்களுக்கு முக்கியத்துவம், நம்முடைய பொருட்களுக்கு முக்கியத்துவம், நம்முடைய கடைகளுக்கு முக்கியத்துவம், நம்முடைய தயாரிப்புகளுக்கு முக்கியத்துவம். இது நாலாவது விஷயம். இது ஸ்வா என்ன சொல்லிய விஷயம், செல்ஃப்ஹுட், தன்னை அறிதல், தனதை அறிதல். அஞ்சாவது ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேர் குடிமக்கள் கடமைகள் அப்படி பேரு. ஹெல்மெட் போட்டு தான் பைக் ஓட்டணும், பெல்ட் போட்டு தான் கார் ஓட்டணும், முன்னாடி பின்னாடி எல்லாரும் நோ என்ட்ரியில போகக்கூடாது, ரெட் லைட்னா நிக்கணும். இதெல்லாம் பழகணும். நமக்கு பழக்கமே கிடையாது. ரௌத்ரம் பழகிறது மாத்திரம் இல்லை, குடிமக்கள் கடமையும் பழகு அப்படி சொல்லணும். இப்போ இதை பழகிட வேண்டும். அப்படி பழக பழக இது நமக்குள்ளே முழுமையாக ஆகிவிடும். அப்ப தூக்கத்துல கூட தப்பு பண்ண மாட்டோம். ஆர் எஸ் எஸ் உடைய இரண்டாவது தலைவர் குருஜி கோல்வால்கர் அவர்கள் மும்பையில பதினொன்றரை மணிக்கு ராத்திரி போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பைக்கை முடிச்சுட்டு அப்போ நோ என்ட்ரின்னு போட்ட போர்டு கிட்ட வண்டியை திருப்புறாங்க. நில்லுன்னாரு, நிறுத்து, எங்க இப்படி போற? இதோ நோ என்ட்ரி போர்டு போட்டிருக்க. ஐயா அப்படி சுத்தி போனா நாலு கிலோமீட்டர் போகணுங்க, இப்படி போனா ஒன்றரை கிலோமீட்டர்ல போயிடலாம். சுத்தி போன ராத்திரி பதினொன்றரை மணிக்கு, அறுபத்தோரு வயசு அப்ப அவருக்கு, சுத்தி போனாங்க நாலு கிலோமீட்டர். நமக்கு தலைவர்கள் எப்படி ஊரு நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். இப்ப அஞ்சாவது விஷயம் குடிமக்கள் கடமை. இப்படி அஞ்சு விஷயம்: குடும்ப பிரபோதன், குடும்ப நல மேம்பாடு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமுதாய நல்லிணக்கம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஸ்வா என்று சொல்லக்கூடிய தன்னை அறிதல், தனதை அறிதல், குடிமக்கள் கடமை. இந்த அஞ்சு விஷயத்தை ஸ்வயம் சேவகர்கள் நாடு நெடுகிலும், கன்னியாகுமரி முதல் காஷ்மீரம் வரை, துவாரகா முதல் அருணாச்சல பிரதேஷ் வரை, ஏன் பதினோரு நாற்பத்தி ஒன்பது நாடுகள்ல இவற்றை ஒரு வருடமாக பயிற்சி செய்து வருகின்றார்கள். ஒருவேளை நம்மால் பயிற்சி செய்யலைனா இனிமே அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு இதெல்லாம் பயிற்சி செய்வோம். அதெல்லாம் பயிற்சி பண்ணிட்டு ஆறு விதமான ஏற்பாட்டில் சமுதாயத்தை சந்திக்க இருக்கின்றோம். குறிப்பாக ரெண்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் விஜயதசமி விழா. நாம் வந்திருக்கிற அத்துணை பேரும் தயவு செய்து நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற விஜயதசமி விழால போய் கலந்துப்போம். ஸ்வயம் சேவகர்கள் பூர்ண கணவேஷ்ல கலந்துப்போம். மற்றவர்கள் எப்படி வேணாலும் வரலாம், ஆனா தயவு செய்து வந்து கலந்துக்கோங்க. நேரம் மற்ற விஷயங்கள் நம்ம நம்ம ஊர்கள்ல தெரிஞ்சுக்கணும். அதோட சேர்த்து நம்ம எல்லாம் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை, இருபத்தோரு நாட்கள் பெரியோர்கள் நிச்சயித்து இருபத்தோரு நாள் நாடு முழுசும் கொடுத்திருக்காங்க. அந்தந்த ஊர்ல அந்தந்த மாநிலம் ஏதாவது ஒரு இருபத்தோரு நாட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு வீடா போகணும், தெரு தெருவா போகணும், door to door, heart to heart அப்படி சொல்ற மாதிரி ஒவ்வொரு இதயத்தை தட்ட வேண்டும், இதய கதவை தட்டிட வேண்டும். அப்படி வீடு வீடா போய் தமிழ்நாட்டில் அஞ்சு கோடி பேரை போய் பார்க்கணும்னு யோசனை பண்ணியிருக்கோம். வீட்டு தொடர்பு செய்ய போறோம். அவங்க எல்லாருமே போய் இதை பார்ப்பா, பஞ்ச பரிவர்த்தன் ஐந்து மாற்றத்துக்கான ஐந்து விஷயங்களை நாங்கள் செய்துட்டு இருக்கோம். ஒரு விஷயமா நீங்கள் செய்யுங்கள். நாங்க பிராக்டிஸ் பண்ணிட்டோம், இப்ப உங்களுக்கு ப்ரீச் பண்ண வந்திருக்கோம், நீங்கள் செய்யுங்கள் அப்படி சொல்ல போறோம். அதோட சங்கத்தினுடைய நூற்றாண்டு வெற்றி பாதையை பத்தி ஒரு நோட்டீஸ்ல ஒரு பக்கம் இருக்கும், பஞ்ச பரிவர்த்தன் பத்தி இருக்கும். அதோடு சேர்ந்து ஒரு பாரத மாதா படம் அஞ்சு கோடி பேரை நேர பார்த்து கொடுக்க போறோம். இது அத்துணை பேருக்கும் வேண்டுகோள், தயவு செய்து இந்த அற்புதமான பாரதம் எழுச்சி பெறக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்றது. அந்த மாற்றத்திலே நாமும் இணைவோம். நமது சமுதாயத்தின் அவலம் போகிட வேண்டும், சமுதாயத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும். பாரதியின் வழியிலே, சுவாமி விவேகானந்த வழியிலே நாமும் கூட தொன்றாற்றிட வேண்டும். எப்ப சந்தோஷப்படுவாளாம் பாரத மாதா? தங்க ரதத்திலே அன்னபூரணியாக பாரத மாதா பவனி வந்து உலகத்துக்கு ஞான பிக்ஷை வழங்கக்கூடிய காட்சியை நாம் எல்லாரும் பார்த்திட வேண்டும். ஒரு சுயம் சேவக கவிஞன் அற்புதமான செய்யுளை எழுதியிருக்கின்றான். சாமரம் வெண் குடகலவியால் பிரீத்தையாக பாரதாம்பா என்னு நில்போ மாத்ரு சவிதே சத சத நரபுங்கவன்மான் அன்னு தேவி பிரசன்னையாகும் பொன்யுகத்தின் நாம்பு விடரும் அப்படி ஒரு மலையாள கவிஞனோட பாட்டு. என்ன சொல்றாரு இதுல? என்னைக்கு பாரத மாதா சந்தோஷப்படுவாளாம்? சாமரம் வெண்குடைகள்ல வச்சு பூஜை செஞ்சா சந்தோஷப்பட மாட்டாளாம் பாரத மாதா. என்று அவளுடைய திருப்பணிக்காக ஆயிரம் ஆயிரம் பேர் அணிவகுத்து நிற்கின்றார்களோ, என்று அவருடைய திருப்பணியிலே எல்லோரும் ஏற்று செயல்படுகின்றாளோ, அன்று பாரத மாதா பிரத்யட்சமாவாள். பொற்கால தாமரை விரியும் என்று எழுதுகின்றான். தமிழகத்திலே பொற்கால தாமரை விரிய வேண்டுமானால் நாம் அத்தனை பேரும் பாரத மாதா திருப்பணியிலே அணிவகுத்திட வேண்டும். வந்தே மாதரம்.